Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம். சார், பகுத்தறிவு பேசக்கூடிய திமுகவே வந்து ஆடை நடு ரோட்டில் வச்சு வெட்டியிருக்காங்க.
வணக்கம் மேடம்.
அண்ணாமலையோட ஃபோட்டோவை போட்டு ஆடை வெட்டியிருக்காங்க. பலியாடு அண்ணாமலைன்னு கோஷமும் எழுப்பியிருக்காங்க. சார், இந்த மாதிரியான ஒரு கொடூரமான செயலை எப்படி பார்க்குறீங்க?
annamalai வந்து பெரிய அளவு அரசியல் சக்தியாக வளர்ந்துட்டு இருக்காங்கங்கிறத அது காட்டுது. annamalai வெற்றி பெற்றுவாரோங்கிற அச்சத்தில் அவங்க இருந்திருக்கிறாங்க. நான் கூட annamalai வெற்றி பெறுவார்னு எங்கேயும் சொல்லலை. கவனிச்சிருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் சார், பார்த்து
கடும் போட்டி கொடுக்குறாருங்கிறத தான் சொன்னேன். ஏன்னா எனக்கு ஒரு அரசியல் ஜட்ஜ்மெண்ட்டு எனக்கு ஒன்று உண்டு. அந்த இடத்துக்குள்ளே இவ்வளவு இதிலிருந்து இவ்வளவு வாக்குகள் ஏறி வர முடியும், இவ்வளோ வந்தாலே அது பெரிய வெற்றி. மூணாவது இடத்துக்கு அதிமுக தள்ளினாலே வெற்றி. annamalai ஏறி வரும்போது அதிமுக வாக்குகளில் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் கொஞ்சம் நஞ்சம் இருந்தாலோ அது வந்து திமுக நோக்கி கன்சால்டேட் ஆகும். ஸோ வெற்றிங்கிறது வந்து சாத்தியம் குறைவுங்கிறது நல்லாவே தெரியும். அதனால் எந்த இடத்துலையுமே annamalai கடும் போட்டி கொடுக்குறாருன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். பன்னீர்செல்வம் கடும் போட்டி கொடுப்பாரு, சிம்பதி இருக்குதுங்கிறதா சொல்லியிருப்பேன். தினகரன் கடும் போட்டி கொடுக்குறான்னு சொல்லியிருப்பேன். ஏசி சண்முகம் கடும் போட்டி கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கிறேன். பாரிவேந்தர் அதிமுக விட்ரா பண்ணால் வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். பொன்னார் கடும் போட்டின்னு தான் சொல்லியிருப்பேன். இவங்க அன்புமணி, சௌமியா அன்புமணி கடும் போட்டின்னு தான் சொல்லியிருப்பேன். காரணம் எனக்கு தெரியும் இந்த இடங்களில் திமுக அணி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்கிறது நன்றாக தெரியும். 35 + 4-5 தொகுதிகளில் கடும் போட்டின்னு தான் நான் என்னோட பதிவு பண்ணியிருப்பேன். அவர்கள் பரண்டிருக்காங்க, annamalai வெற்றி பெற்றுவாரோன்னு பயந்துருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை அவங்க பண்ணுறாங்க. அவருடைய பகுத்தறிவு என்ன சொன்னீங்க?
பகுத்தறிவு உள்ள திமுக அவங்க தானே சார் பெரியாரை பற்றிலாம் நிறைய பேசுவாங்க.
அப்படியா? அப்போ அவங்க பேசுகிறது அப்படி நீங்கள் நம்புறீங்களோ? நீங்கள் நம்புறீங்க, ஓகே, நீங்கள் நம்புங்க, அது உங்கள் உரிமை.
சார், உத்தரப்பிரதேசில் அயோத்தியிலேயே வந்து பாஜக தோல்வியை தழுவியிருக்காங்க சார். இது எப்படி சார் பார்க்குறீங்க?
ஏற்கனவே ஃபைசலாபாத் தொகுதியில் வந்து கம்யூனிஸ்ட் ஜெயித்திருக்காங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அயோத்திங்கிற அந்த இடத்துல பார்க்காண்டாம். உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு தோல்வி எதிர்பாராது தான்.
இல்லை சார், ராமர் கோயில்லாம் கட்டி மக்கள் மனசெல்லாம் கவர்ந்த ஒரு பகுதியில் இந்த
இந்த அளவு சீற்றும் வாக்குங்கிறது வந்து மோடி காலத்துக்கு முன்னாடி பாஜக காணாத ஒரு இதுதான். அதையும் நாம் மறுக்கக்கூடாது. 14க்கு முந்தைய காலகட்டத்திலாம் இவ்வளவு வாக்குகள் பெறல, வெற்றி சீட்டுகள் வந்திருக்கு. சீட்டுகள் வர்றது அரசியல் சூழ்நிலை. அங்கே அகிலேஷ் யாதவுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், முலாயம் சிங் யாதவுக்குள்ள நான் யாதவ் வெறுப்பு கிடையாதுன்னு சொன்னேன். மேலும் அதிகாரத்தில் இல்லாத அகிலேஷ் யாதவுக்கு வந்து அந்த நான் யாதவ் வெறுப்புங்கிறது வந்து பெரிய அளவில் இருக்காதுங்கிறதும் நான் சொன்னேன். ஏன்னா தொடர்ந்து அவங்க அதிகாரத்தை இழந்து ரொம்ப காலங்கள் ஆகுது. ஸோ ஆன்டி யாதவா நான் யாதவ் கம்யூனிட்டி இருக்க மாட்டாங்க. அவரோட மனைவி வந்து Dimple Yadav is a Rajput lady.
லவ் மேரேஜ் பண்ணாங்க. லா காலேஜில் படிக்கும்போது ஒரு காதல் திருமணம் பண்ண ஒரு பெண்மணி. அவங்க ஒரு ராஜ்புட் குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஸோ அந்த ஒரு மொனோலித் யாதவ்ங்கிற இதை தாண்டி ஒரு ராஜ்புட் பண்ண மணந்த ஒரு மாடர்ன் யூத்துங்கிற லெவலில் அவரோட அந்த பார்வை முலாயம் சிங் யாதவ் பார்த்த பார்வையிலேருந்து அகிலேஷை பார்க்குற பார்வை வந்து மாறுபடுது. இன்னைக்குள்ள சமூக அரசியல் புரட்சியில் கம்யூனிகேஷன் புரட்சியில் அவர் தன்னை ஒரு மாடர்ன் அரசியலுக்கு தக்கன தகவமைத்துக் கொள்கிறார். அந்த ரஸ்டிக்கா கிராமப்புற முலாயம் சிங் யாதவ் தன்மை அவர்கிட்ட இல்லை. ஸோ இதை நான் வந்து மோடி, அமித்ஷா, நட்டா, PL Santhosh போன்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும் மட்டும் இல்லை, தொடர்ந்து நம்ம ஊடகங்கள்லையுமே சொல்லியிருக்கிறேன். நான் யாதவ் எதிர்ப்பு முலாயம் சிங் யாதவுக்கு இருந்த மாதிரி அகிலேஷ் யாதவுக்கு இல்லை. அவர் வந்து அந்த மண்டல் எதிர்ப்பு ஆதரவு காலகட்டங்களில் முலாயம் சிங் யாதவ் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டாக பண்ணார். சில தேவையற்ற சில வேலைகளையும் கண்டிக்கத்தக்க சில விஷயங்களையும் பண்ணினாருங்கிறது உண்மை. தன் உரிமைக்காக நிற்கிறதுல தப்பில்லை, அதுக்கு மற்றவங்களை ஹராஸ் பண்ணுறது அந்த மாதிரிப்பட்ட சில விஷயங்களையும் பண்ணினார். அதனால் அவருக்கு உள்ள அக்செப்டன்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. ஆனால் அகிலேஷ் யாதவ் நைசிட்டியோட விஷயங்களை டீல் பண்ண வரும்போது யாதவ் சமுதாயம் தொடர்பான அந்த எதிர்ப்பு இதுங்கிறது அகிலேஷுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சது. அது சட்டமன்ற தேர்தலிலே வெளிப்பட்டது. சிஏஏக்கு எதிராக முஸ்லீம்ஸ் வந்து முழுமையாக பாஜகவுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. இந்த காலகட்டத்தில் முஸ்லீம் யாதவில் யாதவ் கேண்டிடேட்ஸை மிகவும் குறைச்சிக்கிட்டு நான் யாதவை ரெப்ரசன்ட் பண்ணி ப்ளஸ் வந்து பொது தொகுதிகளில் தலித்துகளை நிறுத்துகிற அந்த அரசியலையும் பண்ணி அவரோட அக்செப்டன்ஸு வேல்யூவை சோஷியல் இன்ஜினியரிங்கை அவர் அதிகப்படுத்தினார். நான் இதெல்லாம் தெரியுது எனக்கு, இதெல்லாம் புரிஞ்சுது. ஆனால் மோடி பிரதமருங்கிறதுக்காக நின்றுவாங்க, அந்த எண்ண ஓட்டம் தான் எனக்கு மனசில் போயிட்டே இருந்தது. பட் இதை நான் ஐபியில் உயர் பதவியில் இருந்தவர், ஸ்பெஷல் ஐபி ஆஃபீஸராக இருந்தவர், அந்த ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருந்தவர், சிபிஐ டைரக்டராக வர இருந்த ராஜன் சார், மோடிக்கு ரொம்ப வேண்டியவர், குஜராத்தில் ஐபியில் ரொம்ப காலம் இருந்தவர், தென் தமிழ்நாடு ஐபிலையும் இருந்தவர், என்னோட நண்பர். அவர் இதெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணார். இப்படி இருக்க தலைவரை பார்த்துக்கிடுங்க, நீங்கள் தலைமைக்கு சொல்லுங்கள், மோடி அமித்ஷாட்ட சொல்லுங்கிறதெல்லாம் அவர் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தார். நானும் ஜென்ரலாக அகிலேஷ் யாதவுக்கு முலாயம் சிங் யாதவுக்குள்ள எதிர்ப்பு இல்லைங்கிறத மட்டும் நான் பதிவு பண்ணேன். இந்த தாண்டி பாஜகவை பொறுத்தவரையில் யோகிக்கு வந்து பிராமணர்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு இருந்தது. மோடிக்காக தான் அவங்க வந்து வாக்களித்தாங்க. கோரி குர்மி சமூக மக்கள் மத்தியில் நம்ம ஓட்டை வாங்கிக்கிட்டு யோகி ராஜ்புட்டு கொடுத்துட்டாங்களேங்கிற ஒரு அதிருப்தியும் இருந்தது. நான் இதெல்லாம் இருந்ததுன்னு எனக்கு தெரியும். ராஜ்புட்ஸு ஒரு சிஎம்மாக இருக்கிறதுனால அங்கே தலித் மக்கள் குதிரையில் ஊர்வலம் போகக்கூடாதுன்னெல்லாம் கிராமப்புற பகுதிகளில் சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. நான் எல்லாமே மோடி மேலே உள்ள அன்பிலையும் மோடி இன்னும் எல்லாரும் போட்டுருவாங்கங்கிற எண்ணத்திலையும் அது மோடி லீடர்ஷிப்புங்கிறது ஓவர் ரைடிங் ஃபேக்டராக வரும்னு நான் கருதினேன். ஆனால் இதெல்லாம் ஃபேக்டராகி சட்டமன்றத்தில் எதிரொலிக்கும் நான் நினச்சது வந்து மக்களவையில் எதிரொலிச்சது நான் எதிர்பாராத ஒரு விஷயந்தான். ஏன்னா மோடி லீடர் ஆஃப் the பார்ட்டிங்கிறது தென் மாநிலங்களில் இருக்குது, உத்தரகண்டில் இருக்குது, ஒரிசாவில் இருக்குது, குஜராத்தில் இருக்குது, மத்திய பிரதேசத்தில் இருக்குது, டெல்லியில் இருக்குது, எல்லா மாநிலங்கள்லையும் இருக்குது. ஆனால் யூபியை பொறுத்தளவில் இந்த ஓவர் ரைடிங் ஃபேக்டர் வந்து மோடிக்கு உள்ள அந்த மைலேஜையும் தாண்டி போனதை நம்ம பார்க்க முடிஞ்சது. எனிவே எந்த ஒரு தலைவருக்கும் வந்து ஒரு இந்த மாதிரி பின்னடைவுகள் இருக்கும். தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுங்கிற லெவலில் மோடி மீண்டும் உட்கார்ந்தது மகிழ்ச்சி. இந்த பாதிப்புகள்லாம் இருக்குது, அது சரி செய்யணும். என்னோட ஒரே பார்வை என்னென்னா, மாயாவதி அம்மையாரை கூட்டணியில் சேர்த்துட்டாலே போதும்னு நான் நினைக்கிறேன். 10% வாக்கு இருக்குது. அவங்க முஸ்லீம் கேண்டிடேட் போடுறது வேஸ்ட்டு. முஸ்லீம்கள் வந்து இலவச ஓட்டாக பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கிறாங்க. அவளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தும் ஓட்டு வர மாட்டேங்குது. பின்ன எதுக்கு நான் அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் முஸ்லீம்ஸுக்கு கொடுக்கணுங்கிறத அவங்க இப்போ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பாஜகவோட கூட்டணி வர்றதுக்கான மனப்பக்குவம் அவங்களுக்கு வந்துட்டு, ஸோ அந்த வகையில் பாஜக அவங்க டைரக்டாக எலக்ட்ரல் அலையாட்டு எடுக்கலாம்னு நான் கருதுகிறேன். காரணம், சந்திரசேகர் ஆசாத் ராமன் அப்படின்னு ஒரு தலித் லீடரெல்லாம் தலித் ஓட்டுகளையும் எதிரணிக்கு கொடுத்துருக்காங்க. இதையும் தாண்டி 1 லட்சம் பாண்டு கொடுத்தாங்க, அது இதெல்லாம் வருது. நான் அந்த மாதிரிப்பட்ட விஷயங்களும் இருக்குது அரசியல் களத்துக்குள்ளே, அதெல்லாம் இருக்குது. நான் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விஷயமா இதை நான் பார்க்குறேன். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிள் மருந்து பிஎஸ்பி கூட கூட்டணி வைக்கிறது தான். ஏன்னா மோடிக்கே இந்த இதுன்னா யோகிக்கு இதோட ஜாஸ்தி வருங்கிறதான் என்னோட பார்வையாக நான் பார்க்குறேன். எனிவே ஒரு எதிர்பாராத ஒரு இதுதான். ஓரளவு அதோட ரேகைகள் தெரிஞ்சது. அது இந்த அளவுக்கு அடிக்கும்னு நான் நினைக்கல.
சார், பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்டிஏ கூட்டணிக்கும் பாஜகவுக்கும் நாங்கள் ஃபுல் ஆதரவு கொடுக்குறோம், ஆனால் வந்து அக்னிபாத் திட்டத்தில் வந்து மறு பரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த திட்டத்தை குறித்து ஏன் சார் அவங்க வந்து இந்த மாதிரி அதை திருப்பியும் நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணணும், அதை வந்து நீக்கணுன்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, அவங்க அக்னிபாத் திட்டத்தோட லூசர்ஸ் அண்ட் கெய்னர்ஸில் லூசர்ஸுக்காக அவங்க பொலிட்டிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்க ஆதரவில் கவர்மெண்ட் அமைகிறதுனால அந்த லூசர்ஸுக்காக தன்னோட கோரிக்கைகளை வைப்பாங்க. அப்போ தான் அவங்க கட்சி வளர முடியும். ஸோ கெய்னருக்கான ஒரு அரசியலாக இது கெய்னர் தான் இன்னும் மக்கள் மத்தியில் சொல்லும்போது, இல்லை லூசர்ஸுங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கும் போது அந்த லூசர்ஸோட ஆதரவை தேஜஸ்வி யாதவ் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. ஸோ லூசர்ஸ் கெய்னர்ஸில் கெய்னர்ஸுக்கு ஆதரவு வந்து மோடி எடுத்தாருன்னா லூசர்ஸுக்கு ஆதரவு நமக்கு வரட்டுங்கிறதுல அவங்க பார்க்குறாங்க. ஸோ இதில் ப்ளஸ் அண்ட் மைனஸை பார்த்து தான் பாஜக முடிவெடுக்க முடியும். ஸோ நிதிஷ்குமார் அந்த இடத்துல மதித்து தான் தீரணும். அவரோட கோரிக்கையும் வந்து எந்த அளவில் இருக்குன்னா, இந்த திட்டம் தொடர்பாக ஜாட்டுகள், பீகாரில் ஜாட்ஸ் பெருசாக இல்லை போன்ற மார்ஷியல் கம்யூனிட்டிஸ், ஜாட்ஸ் எல்லாம் இந்தியாவிலே அதிக ஹைட் உள்ள ஒரு சமூகம். மார்ஷியல் ரேஸில் ஆவரேஜ் மற்ற இந்தியன் காஸ்ட்டோட ஒவ்வொரு மாநிலங்களையும் ஒவ்வொரு ஜாதி வந்து அதிக ஹைட் இருக்கும். நீங்கள் அந்த ஜாதியை சேர்ந்த பிரமுகர்களை வச்சு பார்த்தா அந்த இது தெரியும். எல்லா ஜாட்டுகளுமே அதிக ஹைட்டாக இருப்பாங்க. இராணுவத்துக்குள்ளே பெரிய அளவுக்கு ஈடுபடக்கூடிய ஒரு சமூகம் அது. ஸோ அக்னிவீர் அந்த திட்டத்தில் ஜாட்டுகளுக்கு அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தியை தன்னோட அரசியல் எதிரிகள் என்கேஜ் பண்ணக்கூடாது, நாமளும் என்கேஜ் பண்ணணும், அல்லது என்டிஏ பாதிச்ச இதை டைலூட் பண்ணணுங்கிற அடிப்படையில் போகிறாரே தவிர அதை வந்து முழுக்க மோடிக்கு எதிரான ஒரு இதாக பார்க்கல. அப்படி பார்த்தா மோடி காலில் உள்ள போவாரா? மோடி தானே தடுத்தாரு. இப்போ யார் என்னென்னலாம் பேசுனாங்க, இப்போ என்ன ஆவாங்க? அசாவுதீன் ஓவாசியை எப்படியும் பிரைம் மினிஸ்டர் ஆக்கணும்னு துடிக்கக்கூடியவங்கெல்லாம்
தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா சசிகலாவும் ஓபிஎஸும் வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும் மறுபடியும் சொல்லிட்டு இபிஎஸ்க்கு அழைப்பு விடுக்கிறாங்க. ஏன்னா இப்படியே போச்சுன்னா அதிமுக நிலைமை ரொம்ப மோசமாயிடும், அதனால வந்து நம்ம ஒருங்கிணைந்த அதிமுகவை மாறிடுவோன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. ஸோ இது ஃபியூச்சரில் எப்படி சார் போகும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு. நான் தான் சொன்னேன், ஈரோடு கிழக்கிலே அதை சொன்னேன். என்னோட பேட்டியை இப்போ எடுத்து பார்த்தா தெரியும், எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு தெரியும், வேலுமணிக்கு தெரியும், தங்கமணிக்கு தெரியும், ஜெயக்குமார் சென்னையில் உள்ள முக்கிய அதிமுக பிரமுகர், முன்னாள் சபாநாயகர் அவருக்கு தெரியும், CV சண்முகத்துக்கு தெரியும். அந்த டீட்டெயிலை எடுத்து அதிமுகவில் உள்ள தலைவர்கள் திருமதி கோகுலேந்திரா அம்மையார் அவங்க எடுத்து பார்த்தாலும் சரி, அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் பொள்ளாச்சி ஜெயராமன்னாலும் சரி, யாருனாலும் அதை எடுத்து பார்த்தா தெள்ள தெளிவாக ஓட்டிங் பேட்டர்னை எடுத்து பார்த்தா தெரியும். நான் ஈரோடு கிழக்கிலே இந்த பேட்டர்னை கண்டுபிடிச்சிக்கிட்டேன். கண்டுபிடிச்சி வன்னியர்கள் அங்கே ரொம்ப கம்மி என்றாலும் கூட அவங்க இவர் GK மணி எலெக்ஷன் டைமில் முதல்வர் மு க ஸ்டாலினை பார்த்த பிறகும் அவங்க ஓட்டு வந்து குறைவான அந்த ரெண்டு பூத்தில் கூட அவங்க ரெட்டலைக்கு ஆதரவாக வாக்களிச்சதை நான் வந்து தெள்ள தெளிவாக அப்போவே பதிவு பண்ணியிருப்பேன். அதுபோல் 65% கொங்கு வேளாள கவுண்டர்கள் அன்னைக்கு அண்ணாமலையும் கூட இருந்தார். ஸோ அவங்களும் பாஜகவும் கூட இருந்தாங்க. அவங்க அளித்ததையும் நான் பதிவு பண்ணியிருப்பேன். மற்ற ஜாதிகள் மத்தியில் கடும் அதிருப்தி. அருந்ததியர்களில் 12% கூட போடலை, தென் நாயுடுகளில் 12% போடலை, தென் பறையர்களில் செங்குந்த முதலியார்களில் ஓட்டு போடலை. எனக்கே எல்லாரும் சொல்கிறாங்களே, கேளுங்க சார், ரெட்டலைக்கு முத்தரையர்களும் யாதவர்களும் செங்குந்தர்களும் வெள்ளாளர்களும் போடுறதில்ல என்ன சார் லாபம் இருக்குது, ரெண்டு ஜாதிக்கான கட்சி ஆயிட்டு சார்னு கேளுங்க சார், ஆணித்தரமாக கேளுங்க சார், உங்கள் பின்னாடி லட்ச லட்சமான முத்தரையர்களும் வெள்ளாளர்களும் செங்குந்தர்களும் இருக்கும் சார்னு எனக்கு என்கரேஜ் பண்ணி எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க என்கிட்ட. என்னோடய வாட்ஸ்அப்பு இதை எடுத்து பார்த்தாலே அவ்வளோவங்களும் டாக்டர்கள், இன்ஜினியர்கள், அட்வொகேட்ஸு எல்லாரும் அந்த இதை சொல்கிறாங்கன்னா, இந்த கம்யூனிகேஷன் புரட்சியில் அதிமுகங்கிறது ரெண்டு ஜாதிக்கு லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி தான். நான் பெனிஃபிஷரி காஸ்டெல்லாம் அதில் விவரமாயிட்டாங்க. அதை நம்ம ஈரோடு கிழக்கிலே நம்ம எடுத்து சொன்னோம். annamalai அதை மையமாக வச்சு தான் மோடியை கன்வின்ஸ் பண்ணி மத ரீதியான எதிர்ப்பு பாஜகவுக்கு கிறிஸ்தவ முஸ்லீம் மத்தியில் இருந்ததுன்னா ஜாதி ரீதியான எதிர்ப்பு இவங்களுக்கு இருக்குங்கிறத நம்ம அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதான் ஐயா பொன்னையங்கவுண்டர் நம்ம சேலஞ்ச் பண்ணுவோம். பொன்னையங்கவுண்டர் அவர்களே, மோடிக்கு மத ரீதியான எதிர்ப்பு இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஜாதி ரீதியான எதிர்ப்பு எடப்பாடிக்கு இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். பெருச்சாலியை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி சமூக நீதி சூறையாடலை தூக்கி அடிப்போன்னு பொன்னையங்கவுண்டருக்கும் நண்பர் KP முனிசாமிக்கும் சொன்னேன். எங்கே வேணாலும் நான் விவாதத்துக்கு வர தயாராக இருக்கேன். நீங்கள் மட்டும் மத ரீதியான எதிர்ப்புன்னு மோடியை சொன்னால் உங்களுக்கு ஜாதி ரீதியான எதிர்ப்பை நான் ஏன் சொல்லக்கூடாது? அது தர்ம நியாயம் இல்லைல்ல. நீங்கள் மட்டும் மத ரீதியான எதிர்ப்பு சொன்னீங்கன்னா நான் ஜாதி ரீதியான எதிர்ப்பை மோடிக்காக நான் ஏன் பேசக்கூடாது? அப்புறம் annamalai அடிச்சிட்டாரு, ரெண்டு ஜாதிக்கான கட்சின்னு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி சொன்னார். இன்னைக்கு அதுதான் ப்ரூவ் ஆயிருக்குது. நீங்கள் 2019 ரெட்டேல சின்னத்தில் 8000 ஓட்டில் எடப்பாடி செக்மெண்ட்டில் அதிமுக டவுன், இன்னைக்கு 50,000 ஓட்டில் அதிமுக மேலே இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? வன்னியர்கள் 10.5 கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமின்னு ஓட்டு போட்டிருக்காங்க. அதைத்தான் நான் சொன்னேன். அவங்க அவர் எடப்பாடியை வன்னியராட்டே பார்க்குறாங்கன்னு கூட நான் சொன்னேன். காஞ்சிபுரம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது கவுண்டர் கவுண்டர் வன்னியர் தானே சொன்னேன். இது டாக்டர் ராமதாஸுக்கு ரெட் அலர்ட் கொடுத்தேன். ஏமாந்துடாதீங்க, எல்லாம் முழுங்கிட்டு கிளியை வளர்த்து பூனைகிட்ட கொடுத்த மாதிரி எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிடுவார், நீங்கள் ஒன்றும் இல்லாமல் நிற்க வேண்டியிருக்கும்னு டாக்டர் ராமதாஸுக்கு அலர்ட் பண்ணேன். அவர் பாஜகவோட நல்லா இன்னைக்கு 4.3% வாக்கெடுத்து கட்சியை சர்வே பண்ணிட்டார். இன்னும் வன்னியர் விஷயம் எடுத்துக்கிட்டு எடப்பாடிட்டு இருக்கக்கூடிய வன்னியர் ஓட்டுக்கு அவர் போட்டி போடுவார், அது வேற விஷயம். ஆனால் நாம் சொன்னது இன்னைக்கு தெளிவாக அப்ரூவ் ஆயிருக்குது. சவுத்தில் பாருங்க, நாடார்கள் ஏரியாவில் ஒன்றும் இல்லை. விளவங்கோடு அதிமுக கூட்டணியில் 30,000 ஓட்டு எடுத்த இடத்துல இன்னைக்கு பாஜக கேண்டிடேட் 50,000 ஓட்டு தாண்டி போயிட்டாங்க. அப்போ நாடார்கள் வந்து எடப்பாடி கூட கூட்டணி வச்சது மைனஸாக பார்த்துருக்காங்க. நாலாவது இடம் கன்னியாகுமரியில் திருநெல்வேலியில் டெபாசிட் போயிட்டு பொட்டல் துறைங்கிற அந்த யாதவர் இருக்கலன்னா நாம் தமிழர் கேண்டிடேட் சத்யா இவரை தாண்டி போயிருப்பாங்க. அடுத்து தூத்துக்குடியில் யாருக்குமே டெபாசிட் இல்லை, அதிமுக டெபாசிட் இல்லை. நான் சொன்னேன், தென்காசியில் மட்டும் கொஞ்சம் கிருஷ்ணசாமிக்கு செல்வாக்கில் தப்பியிருக்காங்க. அப்போ நாடார் சமுதாயம் அதிமுக நமக்கு பிரயோஜனம் இல்லை, எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் வந்து நமக்கு தேவையில்லைங்கிறத ரெட்டையில வந்து நமக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணுறாங்க. ஏன் நீங்கள் வந்து பன்னீர்செல்வத்தை நீக்கிட்டேன்னு சொல்லிட்டா, தேவரை நீக்கிட்டேன்னா நாடார் ஓசியில் ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்க. ஓவர் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணீங்க, இல்லைன்னு நாடார் நிரூபிச்சிட்டாங்க. அவங்க உணர்வு அப்படி தான் இருந்தது, நீர் பூத்த நெருப்பாக இருந்தது. அதை நம்ம திரையை விலக்கி கொழுந்து விட்டு எரிய சொன்னோம், செய்தோம். நாம களத்தில் போய் நாடார்களை மாற்றிட்டோம்னு சொல்ல வரல. அது ஓரமான கம்யூனிட்டி, பொலிட்டிக்கல் அவேர்னஸ் உள்ள கம்யூனிட்டி, ஜெயலலிதாவே எதிர்த்து அடித்து சரண்டர் பண்ண வச்ச கம்யூனிட்டி, பொள்ளாச்சியிலும் சரி மற்ற குளோரிஃபை பண்ணி பேசுனதுலையும் சரி, அந்த கம்யூனிட்டி அவங்க ரொம்ப விவரமாக தான் இருக்கிறாங்க. நம்ம திரும்ப போய் சொன்னோம், நீங்கள் முக்குலத்தோருக்கு எதிராக ஓசி ஓட்டா போடாதீங்கன்னு. அப்போ என்ன நிலைமை? ரெட்டையில நமக்கு சாதகம் இல்லாத இலை, எடப்பாடி கையில் இருக்கிற ரெட்டையில நாடாருக்கு சாதகம் இல்லைன்னு நாடார்கள் புரிஞ்சு ஒன்றும் இல்லைன்னு சவுத்தில் பண்ணிட்டாங்க. மற்றபடி முக்குலத்தோர் என்ன எந்த காலமும் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்க மாட்டாங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு நிலைமை. நாம் சொன்னது அப்படியே நடந்திருக்குது. அதே வேளையில் வன்னியர் வெள்ளாள கவுண்டர் அவருக்கு ஓட்டு போடுறது தவறு இல்லை, தவறு இல்லை. நம்ம நியாயத்தை தான் சொல்கிறோம். நான் வன்னியரும் நான் வெள்ளாள கவுண்டரும் போடுறது வேஸ்ட்டு. உங்கள் அதிகாரத்தை சரண்டர் பண்ணுறது. ரெட்டலை போடக்கூடிய ஓட்டு கேபி முனிசாமிக்கு போடக்கூடிய ஓட்டு. எதுக்கு கேபி முனிசாமி கிட்ட போய் செங்குந்த முதலியாரும் பறையர்களும் உங்கள் அதிகாரத்தை அவர் காலடியில் வச்சுக்கிட்டு ஏமாளியா போனோம்? அவர் ஜாதி இல்லை, மதம் இல்லை, பெரியாருக்கு பாரதத்தினான்னு பசப்புவார், நடிப்பார். நீங்கள் தான் அலர்ட்டாக இருக்கணும். நான் சொன்னேன், அது இன்னைக்கு மக்கள் மத்தியில் கொழுந்து விட்டு எரியுது. இந்த சூழ்நிலையில தான் தென் மாவட்டத்தில் பன்னீரை நீக்கினதுனால முக்குலத்தோரும் போயிட்டாங்க. முக்குலத்தோருக்கு எதிராக நாடார்களும் ஓட்டு போட தயாரா இல்லை. அதெல்லாம் பழைய காலம்யா. உங்களோட இந்த டெமாக்க அரசியல்லாம் கலைஞர் கருணாநிதி பண்ணுவார், அந்த அரசியல்லாம் இங்கே பண்ணாதீங்க. கலைஞர் கருணாநிதி இப்படி நெகட்டிவாக பண்ணி பண்ணி தான் கடைசியில் ஜெயலலிதா அம்மையாருக்கு ஸ்மார்ட் பொலிட்டிக்ஸுக்கு முன்னாடி தாக்கு பிடிக்க முடியாமல் 1% ஓட்டில் தோத்துட்டு போனாங்க. உங்களை முளையிலே கிள்ளி எரிஞ்சிருவோன்னு தென் மாவட்ட மக்கள் கிள்ளி எரிஞ்சிட்டாங்க. இன்னும் ரெட்டையில மயக்கத்தில் கொஞ்சம் முத்தரையர்கள் போடுறாங்க. நான் முத்திரையர்கள்ட்ட அதான் கேட்குறேன். மாமன்னர் பெரும்பிடுகு முத்தரையர் விழாவில் போகும்போது நீங்கள் இலவச ஓட்டு போடாதீங்க, அலர்ட்டாக போடுங்க. நீங்கள் வந்து எடப்பாடி உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா போடுங்க, தப்பு இல்லை. ஆனால் உங்களை ஏமாளியா நினைக்கிறாரு. அவர் வந்து எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமலே அவர் இடஒதுக்கீடு கொடுத்தார், தப்பு இல்லை. சமூக சூறையாடல் இல்லை. பெரியார் மண்ணில் யாருக்கு அந்த துணிச்சல் இருக்கு? இந்து முன்னணி தலைவர் RSS முன்னணியில் வந்த ரவீந்திரன் துரைசாமிக்கு அந்த துணிச்சல் இருக்கு. நீங்க உங்களுக்கு துணிச்சல் இருந்தா பேசு, அல்லது கோழையாட்டு வெளியே போ. எதுக்கு ஜாதியை பற்றி பேசுறான் ரவீந்திரன் துரைசாமி நீங்க பேசுறீங்க? நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லிக்கிட்டு அதை எடுக்காம எப்படி ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்? இன்னைக்கு அது கொடுத்தது உங்களுக்கு அந்த ஜாதியில லாபம், மற்ற ஜாதிகளுக்கு அநீதி இல்லையா? அது அப்போ நீங்கள், நான் அந்த ஜாதிக்கு எதிரானவன் இல்லை. நீங்கள் 1931 சென்சஸ் படி 17% அந்த ஜாதி இருக்கதா சொல்கிறாங்க. நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி 17 இருந்தால் 10.5க்கு மேலேயும் கொடுங்க, யார் வேண்டான்னா? நீங்கள் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வலையர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, கோவை செட்டியார், முக்குவர், பரதவர், பரவராஜகுல மீனவர், இந்த சமூகங்களுக்காக பேசுறதுக்கு யாரும் இல்லைங்கிறதுக்காக இந்த சமூகங்களுக்கு அநீதி பண்ணலாமா? அப்போ இவங்க குரலற்றின் குரலாக நாம் ஒலிக்கிறோம், நம்ம குரல் அவங்கள்ட்ட கேட்குது. அப்போ நம்ம இன்னைக்கும் வந்து சமநீதி பார்வையில அதை சொல்கிறோம். எடப்பாடிக்கு எதிராக திருப்பி பண்ணணுங்கெல்லாம் நம்ம நோக்கம் இல்லை. நீங்கள் பண்ணது தப்பு, அந்த தப்பை சுட்டி காட்டுறோம். நாமளே சொன்னோமே, வண்ணார் நாவிதர் குயவர்களுக்கு 5% பிரித்து கொடுங்கன்னு சொன்னோமே, கேட்டிங்களா? இல்லை. அப்போ நீங்கள் பண்ண தப்பு உங்களை வந்து சுற்றி சுழண்டி அடிக்குது. அதே வேளையில் வன்னியரை பொறுத்தவரையில் யார் யார் கொடுத்தா, எடப்பாடி தான் கொடுத்தாருன்னு அவங்க போடுறாங்க. ஆனால் மற்றவங்க போடுறது அது வேஸ்ட்டுங்கிறதும் அவங்க அதிகாரத்தை இவங்க காலடியில் கொண்டு போடுறதுக்கு சமம்னும் அவங்களோட அதிகாரமற்றவர்களாட்ட அவங்கள ஆக்குங்கிறதும் நான் தான் பிரச்சாரம் பண்ணேன். ரெட்டலைக்கு போடக்கூடிய ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு போடக்கூடிய ஓட்டு, எடப்பாடி பழனிசாமிக்கு போடக்கூடிய ஓட்டு அருந்ததியர்களும் நாயுடுகளும் செங்குந்தர்களும் பறையர்களும் தங்கள் அதிகாரத்தை எடப்பாடி காலடியில் கொண்டு வைப்பதற்கு சமம். அதை செய்யக்கூடாதுன்னு அந்த சமங்களை சொன்னேன். ஓரளவு அதில் வெற்றி பெற்றுட்டேன். இன்னும் அந்த பணி எனக்கு இன்னும் இருக்குது. 2026 வரை இந்த சமூக நீதி சூறையாடலுக்கு எதிராக என்னோட பணி தொடரும். சும்மா பிராமணர்களை வெட்டியாக ஏற்றுக்கிட்டு தமிழ்நாட்டில் அதிகார வர்த்தலாத பிராமணர்களை ஏற்றுட்டு பார்ப்பனர் பார்ப்பன்னு சொல்லிக்கிட்டு கோலத்தனமாக போகிறவங்களிருந்து தாளிங்க நாடாரால் பொது வாழ்க்கையில் ஒரு இந்து முன்னணி தலைவர் அறிமுகப்படுத்தப்பட்டவன் துணிச்சலாக நின்று இந்த நியாயத்துக்காகவும் உண்மைக்காகவும் நான் சாராத இந்த ஜாதிகளுக்காக போராடிட்டு இருக்கேன். இதுதான் எடப்பாடிக்கு சும்மா இது எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக பண்ணார். அது இன்னைக்கு வந்து அவருக்கு பெரிய பின்னடைவு கொடுத்துருக்கு. 26ல் இதை விட பெரிய பின்னடைவு அவருக்கு கொடுக்கும், விட மாட்டோம். நியாயத்துக்காக நாம் நிற்போம்.
சார், பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.